குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கோரி முதலமைச்சர் ஸ்டாலினுடன் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்போம். ரமேஷ், வணக்கம். இந்த தொலைபேசி உரையாடல் குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆளும் கட்சி மட்டுமல்லாது பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆதரவு கோரி வருகிறார். எப்போதுமே குடியரசுத் தலைவர் தேர்தலாக இருந்தாலும் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலாக இருந்தாலும் எதிர்கட்சிகளோடு பேசுகின்ற ஒரு பணியை எப்போதும் செய்பவர் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். ஏனென்றால் அவருக்கு கட்சி எல்லைகளை கடந்து எதிர்கட்சிகள் தரப்பிலும் பல தலைவர்களுடன் நெருங்கிய ஒரு நட்பும் தொடர்பும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் பல்வேறு எதிர்கட்சி தலைவர்களையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு தொடர்ந்து ஆதரவு கோரி வருகிறார். இன்று காலை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆதரவு கோரிய ராஜ்நாத் சிங், அதனைத் தொடர்ந்து ஒடிசா மாநில முன்னாள் முதல்வரும் பிஜு ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான நவீன் பட்நாயக், சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், அதே போல தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தேசிய ஜனநாயக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களிக்குமாறு ஆதரவு கோரியிருக்கிறார். நேற்றைய தினம் சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக அறிவித்த பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, குடியரசு துணைத் தலைவர் என்பது ஒருமனதாக தேர்வு செய்யப்பட வேண்டும், அதுதான் நல்லது, எனவே நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர்களையும் இது தொடர்பாக அணுகி ஆதரவு கோருவோம் என தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.